ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிருங்கப்பா. அனைவருக்கும்
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆங்கில என்ன year?
Two thousand twenty five.
Okay, சரி. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவரை செடியை தான் காமிக்கிறதுக்கு வந்திருக்கோம். மோஸ்ட்லி எல்லா விவசாயமே போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த டைம் வந்து அவரை மொச்சை அப்படின்னு சொல்லுவீங்கள்ல, அந்த அவரை மொச்சை ஓரளவுக்கு வந்திருக்குங்க. அதாவது மருந்தடித்து கொஞ்சம் பாங்கு பண்ணி வீட்டுக்காக வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் வந்திருக்கு. அது எப்படி வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன் வீடியோவில், ஓகேங்களா? இந்த ரெண்டு சில்லி வண்டிங்களை எதுக்கு காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யாராவது இந்த நிலத்துக்கார வச்சு நம்ம பேச வச்சு போடலாம். பட் அவங்க வந்து பேச மாட்டேன்றாங்க. நம்ம அக்கா வீட்டு நிலந்தாங்க இது. அவங்க வந்து ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க, வேண்டாம் வீடியோ யூடியூப் அப்படின்னாவே பயப்படுறாங்க. அதனால் நாம்பளே வீடியோ எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது நம்ம நிலத்துக்கு பக்கத்து நிலம் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இதுதான் அவரைப்பூ. அதாவது நம்ம மொச்சை அவரைன்னு சொல்லுவீங்களா, பொங்கலுக்கு தை மாதம் வரக்கூடிய ஒரு மொச்சை அவரை எதுன்னு வி விவசாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த பூவில் இருக்க புழுகெல்லாம் பு பிடிப்போம். அப்படி பிடிக்கும்போது அம்மா வந்து ஒரு புழுகுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா, சாரிங்க பத்து பைசா இருபது பைசா அப்படின்னு தருவாங்க. நாங்கள் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி இந்த பூவில் இருக்கிற புழுகெல்லாம் பிடிச்சி ஒரு டப்பாவில் போட்டுக்குவோம். போட்டுட்டு எண்ணி கொடுத்துட்டு போவோம். அந்த காசு வந்து வாங்கிக்குவோம் அம்மாக்கிட்ட. அந்தளவுக்கு அந்த காலத்தில் விவசாயம் நாங்கள், அதாவது ரெண்டாவது மூணாவது படிக்கும்போதுங்க, அந்த கிளாஸுக்கும் போது நாங்கள் நிறைய பண்ணுவோம் இந்த அவரை விதை, மொச்சை விதை நம்ம அம்மா வீட்டில். அப்போ வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி புழுகளை எடுத்துகிட்டு நாங்கள் பெருக்கிட்டு அதுக்கு காசு வாங்கிட்டு போவோம்.
இதுக்குது
அந்த மாதிரி விவசாயம்லாம் பண்ண காலமெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இந்த காலத்தில் வந்து இந்த புழுகெல்லாம் இப்போ பொறுக்கி எடுப்போம். அந்த பூவுலேருந்து line line by line by லைனாக அப்படி லைன் லைனாக போயிட்டு அந்த புழுகெல்லாம் பெருக்கி போடுவோம். ப்ளஸ் வந்து சீசன் டைம் இந்த தை மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஓம் சக்தி கோயில் பக்தர்கள்லாம் போவாங்க இல்லைங்களா, அதாவது கிருஷ்ணகிரி டு சாரிங்க பெங்களூர் டு மருவத்தூர் போவாங்க இல்லைங்களா. அந்த மருவத்தூர் போக போகிற வழியில் நம்ம ரோடு மேலேயே நம்ம அவரைக்காய் வந்து உருவியெல்லாம் விற்போம். இந்த மாதிரி அதாவது கேஜி வந்து ஐம்பது ரூபா நூறுரூபான்னு விற்குவோம். பட் அந்த விவசாயமெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து இளநீர் இந்த மாதிரி நுங்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு இந்த மாதிரி தான் விற்கிறாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே சேல்ஸுக்கு கடைங்களுக்கே வாங்கிக்கிறாங்க. இப்போ வந்து ரோடு மேலே வைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். இந்த வருஷம் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரேராகவே போயிட்டு இருக்கு. ஹரி, இது என்ன பூவு? இங்கே பையன்கிட்ட கேட்குற பாருங்க.
எனக்கு என்ன தெரியும்?
உனக்கு தெரியாதா? இது வந்து அவரைப்பூ.
எனக்குமா அவரை பூ.
அவரைப்பூ இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பரவேசுங்க வா, நான் பேசும்போது பாரு.
அவரை பூ.
வந்து படிக்கிறதே ஒரு லைஃபாக இருக்கக்கூடாது, சரியா? படிக்கும் படிக்கணும், இந்த மாதிரி விவசாயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், பிற்காலத்தில் நமக்கு வந்து உதவியாக இருக்கும், ஓகேங்களா? படி படிப்பு வந்து கை கொடுக்கும், மோஸ்ட்லி ப க கை கொடுக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்காத சமயத்தில் இந்த விவசாயம் அப்புறம் கைத்தொழில் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். அதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன், சரியா? அன்றைக்கி இது வந்து பார்த்திங்கன்னா அவரை பூ, இது வந்து அவரை பிஞ்சு, சரியா? இந்த அவரை பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த அவரை அவரை செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து களை எடுத்து விட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தியும் விட்டாங்க. அப்பயும் பாருங்கள் நிறைய பூ பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள் பண்ணை பூ,
இது இது பண்ணை பூ.
பண்ணை பூ களை இங்கே பாருங்கள், களை ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். அங்கே பாருங்கள்,
நான் பின்னாடி ஒருத்தன் நினைக்கிறேன்.
பண்ணை பூ ப்ளஸ் வந்து களைகளே அதிகமாகிடுச்சு.
இது என்னது?
அவங்களும் ரெண்டு டைம் வந்து ஆள் வச்சு ஆள் வச்சு வந்து க்ளீன் பண்ணி விட்டாங்க.
அது இதுதானே பண்ணை பூ.
பட் வந்து அவங்களால வந்து எதுவுமே கரெக்டாக அந்த ப்ராசஸிங் வந்து பண்ண முடியல விவசாயத்தில். அவங்களும் புதுசு தான், இருந்தாலுமே ஓரளவுக்கு வீட்டுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. செடியை மறிக்காதப்பா, இந்த பக்கம் வா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவரை இதாக இதுதாங்க. இது வந்து பிஞ்சாக இருக்குது.
வரக்கை
அரி இது ஓப்பன் பண்ணி காமிம்மா.
டிடி அப்படி சொல்கிறான், இப்படி சொல்கிறான். சின்னதா வந்துட மாட்டாது. அது பொம்மை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். நான் சொல்கிறேன். இந்தாச்சும் உன்னான் பீடா உன்னான் பீடா இந்தாச்சும் கேட்குறா பிடிச்சிட்றேன்.
ஒரு அவரைக்காய் பிஞ்சு ஓப்பன் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரமா?
போல உடச்சு
மணிக்கணக்கா? லைட்டாக அந்த ஹோல்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி காமி.
ஏ தாடா நான் பிரிக்கிறேன்.
காமி,
கொட்டை கொட்டை ம் சாஃப்டாகுதுமா, சாஃப்டாகுது.
கொட்டையெல்லாம் எடுத்து காமி. இதுதான் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விவசாயம்.
அப்புறம் முடிஞ்சுது கதை.
ஆ சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள்,
வளர்த்து
இதுதான் வந்து அவரை விதை அப்படின்னு சொல்லலாம். இந்த அவரை விதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். ஒன்று கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம், இன்னொன்று குழம்புக்கு யூஸ் பண்ணலாம்.
இப்படி குண்டு போதுனா இந்த
இது காயை வந்து வேகடிக்கலாம். ஏதாவது எப்படின்னா இருங்க காமிக்கிறேன். இது வந்து வேச்சி சால்ட்டு போட்டு உப்பு போட்டு சாப்பிட்லாம்.
பூமியா பூமி
ரொம்ப நல்லது. அதிக சத்து நிறைந்த புரோட்டீன் நிறைந்த ஒரு அவரை காய் அப்படின்னே சொல்லலாம்.
பூமி இல்லாம பூமி
இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பித்தப்பம் பருப்பு போட்டு சாப்பிட்லாம்.
கம்முனு போடா.
ப்ளஸ் வந்து நம்ம அடுத்த வருஷத்துக்கான அறுவடைக்கான ஒரு விதையாகவும் நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுக்கலாம். இன்னும் நிறைய நம்ம இந்த விவசாயம் பண்ணும்போது நிறைய அமௌண்ட் நமக்கு வந்து கிடைக்கும்.
அரி புல்லுடா புல்லு.
இப்போ வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான் நானே ஒரு ஒன் கேஜி வாங்கிட்டு வந்தேன். ஒன் கேஜி வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா போகுது. சரிங்களா? இந்த சீசனில், அதாவது தை மாதம் பொங்கல் சீசன்லலாம் நீங்கள் இந்த மாதிரி விதை விதைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நஷ்டமே வராதுங்க. இது மோஸ்ட்லி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஆறு மாதம் நினைக்கிறேங்க. அதாவது இதனுடைய பயிர் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதங்கள். இதுக்கு வந்து தண்ணியே விட தேவையில்லைங்க, மழையிலே வந்துடுது, மழையிலே வந்துடுதுங்க. இங்கே பாருங்க, கொட்டை வந்து மீடியம் பிஞ்சு தான், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் இந்த கொட்டை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுதாங்க காய் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை வந்துடுச்சு பாருங்கள். காய் வந்து இது அறுவடைக்கு வந்துடுது. ஓகேங்களா? இது ஓப்பன் பண்ணி காமி ஞானம்,
ஏம்மா நான் ஓபன் பண்றேன்.
எது ஓப்பன் பண்ணி காமி, இந்த தூரமாக நில்லுங்க அப்படியே பாருங்க. அங்கே ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாரு. எடுத்து வெளியே காமி, இப்படி கையில் வச்சு காமி. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கொட்டை. இது எல்லாம் வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பெங்களூர் சைடு தான் இது அதிகமாக ஏற்றுமதி செய்கிறாங்க. ஏன்னா அந்த பக்கம் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹை ரேட்டு போகுதுங்க.
எங்கடா?
வந்து பாருங்க, இதுதாங்க. இது வந்து ஃபஸ்ட்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு விவசாயமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அழியக்கூடிய விவசாயமாக மாறிடுச்சு அப்படின்றது எடுத்துக்காட்டுக்காக தாங்க நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த பக்கமே கிரு குறிப்பிட்ட பக்கமே எங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா அதிகமான விவசாயம் இருந்துச்சு. பட் வந்து இந்த விவசாயம் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அதுதாங்க வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் வருங்கால க வருங்கால இருக்க சந்ததிகளுக்கு வந்து விவசாயம்னா என்னன்னே தெரியாமல் போகக்கூடிய சான்சஸ் கூட இருக்குது. இருந்தாலும் அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா குழந்தைங்களுக்கு வந்து படிப்பும் சொல்லிக் கொடுக்கணும். அதே சமயம் ஒன் பை ஒன்னாக அந்த விவசாயத்தை பற்றியும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சரிங்களா? பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி தாங்க விவசாயமே இருக்குது. அந்த பக்கம் வரைக்கும் இருக்குது. இன்னும் நான் உங்களுக்கு இந்த குலை கொலையாக காமிக்கிறேன் பாருங்கள், ஷேர் பண்ணுறேன் பாருங்க.
அம்மா இது எத்தனை நாளுக்கு கா வளர் எத்தனை நாள் வரணும்?
ம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் வருதுப்பா அந்த பயிர். இந்த பயிர் செடி வளர்கிறதுக்கு வந்து ஆறு மாதம் ஆகுதுப்பா.
எல்லா பயிரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உழுவல், அப்புறமா அந்த பச்சை பயிறு, இந்த தழைநீர் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துல வந்துடும். சரிங்களா? இந்த அவரை மொச்சை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட
ஆறு
ஆறு மாதங்கள் கழித்து தான் அது வரும். அந்த செடி கொஞ்சம் பொறுமையாக தான் காக்கணும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து இன்னொன்றும் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது பூசணிக்காய். நம்ம பூசணிக்காய் வந்து செடி பாரு அங்கே போட்டிருக்கோம், போட்டிருக்கோம் பாருங்கள். ஒரு ஆல்ரெடி விதையில் வந்து நான் உங்களுக்கு ஷா அப்லோட் பண்ணிப்போம் வீடியோஸில். அந்த வி அது வந்து தனியாக நான் போடுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம பூசணிக்காய் பார்க்கலாம் பாருங்கள். இதிலே வந்து பூசணிக்காய் போட்டிருக்காங்க. நல்லா வந்திருக்குங்க பூசணிக்காய், பச்சை பூசணிக்காய். அதாவது இந்த அவரை கொட்டையும் இந்த பூசணிக்காயும் சேர்த்து செ செய்யும்போது இந்த பொங்கலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் பொங்கலுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ப்ளஸ் மோஸ்ட்லி நம்ம கிராமத்தில் ஃபுல்லாகவே இந்த பூசணி விதையை போட்டு தாங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
பூசணிக்கா, பூசணிக்காடா.
இந்த பூசணி விதையை போட்டு தாங்க, இந்த பூசணி போட்டு இந்த அவரை கொட்டையெல்லாம் போட்டு தாங்க செஞ்சு செய்வாங்க. டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். அதையும் இதிலே வந்து அவங்க போட்டிருக்காங்க.
அந்த பக்கம் மிளகெல்லாம் இருக்குது.
இரு வரேன் இரு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பூ பிஞ்சு வளர்கிற மாதிரி வளர்கிறத வந்து நான் உங்களுக்கு ஷேர் கவர் பண்ணுறேன் பாருங்கள். இது அவரை விதையே, இது வந்து பூசணி விதை பாருங்கள். இதுதாங்க பூசணி பூ. ஓகேங்களா? இது பூசணி பூ. இது பூசணி பூவில் இருக்கக்கூடிய இங்கே பாருங்கள், இந்த பூசணி பூ மார்கழி மாதத்தில் நம்ம வாசலில் வைக்குவோம். அந்த பூசணி பூவோட ஜாயினிங்கை தான் இந்த வெள்ளை பூசணிக்காய், அது பச்சை பூசணிக்காய்ங்க. எப்படி இது சூப்பராக இருக்கு பாருங்கள். இங்கேயும் பாருங்கள் பிஞ்சு விட்ருக்கு.
எங்க எங்க ஆ குண்டா குண்டா.
இந்த பக்கமும் ஒன்று இருக்குது. அவ்வளோதான், நம்ம இது பார்த்தாச்சுங்களா? நடுங்கடை போகலாம்.
வாங்க அந்த பக்கம் மிளகா இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
மிளகா செடி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நான்.
மிளகா இருக்குது. மா பெருசு.
ஆமாம், தொடாது வந்துருப்பா. அப்புறமா அத்தை அடி விழும் உடச்சிட்டிங்கன்னா.
இங்க பாருங்க பழுத்து மிளகா.
பழுத்த மிளகாயும் அங்கே கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்காங்க. அதாவது வீட்லேயும் வீட்டுக்காக மோஸ்ட்லி அதிகமாக விற்க மாட்டாங்க, வீட்டுக்காகவே யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இங்க பாரு பச்சை மிளகாலாம் இருக்குது.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு விட்ருக்கு பூசணிக்காய். இது பெருசாக வளரக்கூடியதுங்க.
வாழ இல்லை.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் ப்ளஸ் வந்து மிளகாய் செடி நட்டுருக்காங்க.
இங்க பாருங்க, இங்க பாரு
இங்கே பாருங்கள், மிளகாய் செடி வந்து நட்டுருக்காங்க.
பூண்டு. நானும் பூண்டு இந்த வச்சுக்கோ, இந்த வச்சுக்கோ.
அறுக்காத.
அப்படி மாட்டீங்க.
பாருங்க, மிளகாய் சைடு வந்து செடி வந்து பழுத்துட்டு இருக்குது. ஆல்ரெடி இது ரெண்டாவது அறுவடை முடிஞ்சிச்சுங்க. இது மூணாவது அறுவடை. இருந்தாலுமே நல்லா காய வச்சிருக்கு. இது வந்து உரம் யூரியா எல்லாமே வளர்க்குறதுங்க. உரம் யூரியா போட்டிருந்தா இன்னும் நிறைய வந்திருக்கும். பட் ரசாயன பொருட்கள் எதுவும் வேண்டாம் அப்படின்றதுக்காக அவங்க வந்து எந்த யூரியாவும் போடுறதில்லைங்க. இது வந்து வாழைச்செடிங்க. வாழைச்செடியில் நற்குணங்கள் அதிகம் அதிகமாக இருக்குது. உங்கள் வீட்டை சுற்றி உங்கள்கிட்ட இருக்கிற இடத்துல வந்து வாழைச்செடியை நட ம மறவாதீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழை இலையில வந்து நிறைய நியூட்ரிஷன் சத்துக்கள் உள்ளதுன்னே சொல்லலாம். அதாவது சுட சுட சாதம் நம்ம போட்டு சாப்பிடும்போது நம்மளுடைய பலவிதமான நோய்கள் வந்து தீர்க்கக்கூடியதாக சொல்கிறாங்க. அது உண்மை அப்படின்றது தாங்க நம்ம வில்லேஜில் காலங்காலமாக சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மொச்சை வரை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா கொல கொலையாக இருக்குங்க. அந்த ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம உருவுறது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா உருவுங்க, இப்படி தான் உருவோம். இப்படி வச்சு பிடிச்சி இழுத்தோம்னாவே நம்மளுக்கு நல்லா வந்துடும், கொலையே வந்துடும். ஓகேங்களா?
கொல்லி அப்பா கிட்ட சைக்கிள் காத்தடி.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை செடி வந்து இருக்குது. தென்னை செடி எது பார்த்தி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இளங்கன்றுலேயே நம்ம வளர்க்கும்போது இப்போ வயசு இருக்கும்போது நம்ம வளர்த்துக்கணுங்க. உண்மையான விஷயம் என்னென்னா வயசு இருக்கும்போது வளர்த்துக்கணும். கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது நம்மளுக்கே யூஸ் ஆகுங்க. அந்த அளவுக்கு ரேட்டு போகுது தேங்காய். இன்னும் கன்று, அதாவது ஒரு பிள்ளையா ஆண் பிள்ளையாவது இருக்கணுமா, இல்லைன்னா தென்னை கன்றாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம வளர்க்கும்போது நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும் பிற்காலத்தில், வயதான காலத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த தென்னை கன்றுலாம் வைக்கணும் அப்படின்றதால ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இலை கிட்டத்தட்ட எல்லா நிலத்துலையுமே கம்பல்சரி இருக்கக்கூடியது முருங்கைக்கீரை தாங்க. மரம் வந்து இப்போ தான் வளர்த்துருக்காங்க. அந்த பக்கமும் தே வாழைக்கன்று, இந்த பக்கமும் வாழைக்கன்று, அந்த பக்கம் வந்து தீவன பயிர், ப்ளஸ் வந்து அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு அவரை. நம்ம நட்ட வீட்டு அவரையை பூரா இறந்துருச்சுங்க. அதாவது இறக்கலை, பட்டு நம்ம சென்ட்ரலில் சென்ட்ரலில் போட்டதுனால ஓட்டி போட்டாங்க. அதனால நம்ம உழுவுல எரிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரத்தில் தான் போடணும். நம்ம ஓரத்தில் போட்ட அந்த பூசணி செடி மட்டும் வந்திருக்கு. நான் உங்களுக்கு அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
மிளகா இதுல கீழே
அப்படியே இந்த பக்கம் வந்தேன்னா இந்த பக்கம் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவரை, சாரி தழனி.
உன் கையை கம்மி உனக்கு உன் கையை கம்மி கூட.
தழனி பாருங்கள், ஃபுல்லாக இதுவும் கொடி ஓடிட்டு இருக்குது, ஒன்றும் காணோம். இந்த தழனி செடி ஓப்பன் பண்ணி காமிப்பா. பா அடி
என்னடா புரியுதா?
லைட்டாக ஓப்பன் பண்ணிங்க, வேகமாக ஓப்பன் பண்ணுங்க, கையில் வச்சு ஓப்பன் பண்ணு. இது காராமணிங்க. இவன் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே டைமிங் வேறு போயிட்டே இருக்குங்க. சிரிக்கிறான் பாருங்க.
இது எப்படி?
இவன் காமிச்சது அவ்வளோதாங்க, விடுங்க. நாங்கள் வேறு காமிக்கிறோம் வாங்க. ஒரு காயை ஓப்பன் பண்ணி காமிட்டேன்னா மணிக்கணக்காக வச்சுருக்குறான். நம்ம இந்த பக்கம் வந்தாச்சு. இந்த பக்கம் வந்தாங்கன்னா நானே காமிச்சிருக்கேன் பாருங்கள். தண்ணி கொட்டை ஆல்ரெடி உங்களுக்கு காராமணி செடி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பச்சை பயிருங்க.
இங்க இருக்குதாண்டா குரு.
பச்சை பயிர் தெரியுதுங்களா? பச்சை பயிறு ப்ளஸ் காராமணி இது எல்லாமே மருந்து அடிக்காத செடிங்க. ரொம்ப நல்லது. நம்ம இந்த வில்லேஜில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிக்காமல் சாப்பிட்றது தான் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து அந்த பக்கம் போகலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aishwarya.
ஓடி
Take care, bye bye சொல்லிடுறேன்.
Thank you. Bye.